ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, 4 சியாம தாரை, 5 பிரத்யேக தாரை, 6 சாதக தாரை, 7 வதை தாரை, 8 மைத்திர தாரை, 9 பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் 9 தாரைகள் இருக்குது. இந்த 9 தாரையில் வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8 9 சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 5 1 3 5 1 3 5 7 இந்த 4 நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த 4 நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து 1லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி நீங்கள் வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம, அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க, அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. 11 நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. 12வது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 13 நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. 14 காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். 15 நன்மையற்றது, சுபீட்சத்தையும், அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். 16 சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. 17 நன்மை தரும். 18 பணப்பகையை தரும் நட்சத்திரம். 19 அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். 20 நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 21 மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும், அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். 22 வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. 23 அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. 24 சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது 26. 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து 27 நட்சத்திரம் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சுவாதி நட்சத்திரம் 15வது நட்சத்திரம். மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, இது 15வதாக வரக்கூடிய நட்சத்திரம். இந்த சுவாதியில் பிறந்தவர்கள் என்னென்ன பண்ணால் சாதிக்கலாம், எந்த சாமியை கும்பிடலாம் அப்படிங்கிற, எப்படி சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள் போகலாம். இந்த சுவாதியினுடைய இரண்டாவது நட்சத்திரம், இரண்டாவது அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு சம்பத்து தாரை. இரண்டாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். உங்கள் சுவாதி ஒன்றாக எடுத்துக்கணும், அதுலேருந்து எண்ணிட்டு வரணும். முதல்ல 27 பதிவு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதில் கூட உங்கள் சுவாதி நட்சத்திரத்தை ஒன்று நினச்சி அதுலேருந்து தான் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இப்போது நீங்கள் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது நட்சத்திரம் விசாகம், அதனுடைய அதிதேவதை முருகப்பெருமான். இந்த சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே ராகு பகவானுடைய நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம், துலா ராசியில் அமைகின்றன.
சரி, இப்போது இதுக்கு இந்த சுவாதிக்கு ரெண்டாவது நட்சத்திரம் விசாகம், அதிதேவதை முருகப்பெருமான். முருகப்பெருமானை அனுதினமும் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். உங்கள் அலுவலகம், வீடு, உங்கள் மணி பர்ஸு முருகப்பெருமானை வச்சு வணங்கலாம். எனர்ஜி உள்ள கோயில் மதுரை அருகே சோழவந்தான் அருகில் திருவேடகம் சனீஸ்வர பகவானையும் அங்குள்ள ராகு பகவானையும் வழிபாடு செய்தால் நல்லது. விசாக நட்சத்திரத்தின் பலன் முழுவதும் கிடைக்கும், வைப்ரேஷன் கிடைக்கும். கல்கண்டு, சப்போட்டா இதெல்லாம் ஃப்ரீக்குவன்சியாக நிறைய சாப்பிடலாம். சாப்பிட்டிங்கன்னா அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அது ஆக்டிவேட் ஆச்சுன்னா அப்போ அது வந்து உங்களுக்கு சம்பத்து தாரை இல்லைங்களா, டப்பு நல்ல வருமானம் கிடைக்கும். விலாமரம்னுவாங்க, வில்வ மரம்ன்றாங்க, எல்லாம் ஒன்று தான். வில்வ மரத்தை வளர்ப்பது, தண்ணீர் ஊற்றுவது அல்ல தன வரவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சுவாதிக்கு எட்டாவது நட்சத்திரமாக வருவது திருவோணம். திருவோணம் என்பது அதிதேவதை புத பகவான். அப்போ புதன் அப்படின்னு சொன்னாலே நாராயணன் தான் ஞாபகம் வரும். நாராயணன், பெருமாள் இவங்களெல்லாம் கும்பிட கும்பிட இந்த திருவோண நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி தன வருவாய் கிடைக்கும். எனர்ஜி உள்ள கோயில் கும்பகோணம் அருகில் திண்டுக்கல்லா, ஆமாம், திண்டுக்கல் அருகில் தத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் வழிபாடு செய்தல் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மரம் எருக்கஞ்செடின்றாங்க. எருக்கஞ்செடியெல்லாம் வீட்டில் வளர்க்க முடியாது. எங்கேயாவது பக்கத்தில் தோட்டத்தில் எங்கேயாவது இருக்கும், அங்கே போய் தண்ணி ஊற்றலாம். தண்ணி ஊற்றி இது பண்ணலாம். அது வீட்டில் வளர்க்கக்கூடாது எருக்கஞ்செடியை. பட் அதுக்கு தண்ணி ஊற்றுறது நமக்கு இந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. அது ஊற்றுறது ஒன்றும் தப்பு இல்லையே. உணவு வந்து சீதாப்பழம் சாப்பிடணும், ஃப்ரீக்குவன்சியாக நிறைய சாப்பிடுங்க, தன வரவு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இந்த கோயிலுக்கு போனால் இந்த மரத்தை, இந்த செருக்கஞ்செடிக்கு தண்ணி ஊற்ற, இந்த சீதாப்பழம் அதெல்லாம் சாப்பிட சாப்பிட இந்த திருவோண நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு தன வரவு கிடைக்கும். அடுத்தது ஆறாவது நட்சத்திரம் சாதக தாரை. இது வந்து பூராட நட்சத்திரம், அதிதேவதை வருண பகவான். வருண பகவானை எங்கே போய் எப்படி போய் எப்படி வணங்குறது, அதுக்கு ஒரு ரெமெடி, ஒரு இது கொடுத்துருக்காங்க, வழிமுறை கொடுத்துருக்காங்க. திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வழிபாடு செய்தால் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறாங்க. பூராட நட்சத்திரம் இயங்கும். அதையும் தவிர்த்து அதுவும் சேர்த்து மழை நீர், மழை பெய்யும் போது மழை நீரை சேகரித்து வச்சு அதை வந்து நீங்கள் பூஜைக்கு தீர்த்தமாக பயன்படுத்தினால் இன்னும் சிறப்பு அப்படின்றாங்க. எனர்ஜி உள்ள கோயில் பண்ருட்டி பக்கத்தில் உள்ள திருநாவலூர் தட்சிணாமூர்த்தி கோயிலை வழிபாடு செய்யுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். காளான் சாப்பிடலாம், வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், வஞ்சி மரம் வளர்க்கலாம், அல்லது தண்ணீர் ஊற்றி வரலாம். இது எல்லாம் செய்யும் பொழுது தெய்வ அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. ரெண்டாவதாக வர்றது சம்பத்து தாரை. நாலாவது சியாமத்தாரை, கேட்டை, ரேவதி. ஆயில்யம் இல்லை, ஆயில்யத்தை கட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஆயில்யம் 22வது நட்சத்திரம், அது வேண்டாம். ஆறாவது சாதகத்தாரை, பூராடம், பரணி, பூரம். அதுக்கப்புறம் எட்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவோணம், ரோகிணி, அஸ்தம். ஒன்பதாவது பரம மைத்திரம், அவிட்டம், சித்திரை, மிருகசீரிஷம். ஸோ இந்த 5 5 3 15ல் 1 கழிச்சாச்சு, ஆயில்யத்தை கழிச்சாச்சு. அது 22வது வைநாசிக நட்சத்திரம். இந்த 14 நட்சத்திரத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நண்பர்கள், உறவினர்கள், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், ஆஃபீஸ் கொல்லிக்கு, எதிரோடு பக்கத்தோடு, இதெல்லாம் எல்லாம் விசாரித்து வச்சுங்க. அவங்களாம் என்ன நட்சத்திரம். இந்த 14க்குள் அவங்க இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால உங்களுக்கு அனுகூலம். இல்லை அவங்க எனக்கு இருக்காங்க, ஆஃபீஸில் இருக்கார், பக்கத்து சீட்லேயே ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, எனக்கு அது 14 நட்சத்திரத்துக்குள்ளே தான் வருது, நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க. ஃபார் எவர் எப்போவுமே அவங்கள நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம். நீங்களாக வெளியே போய் உறவு வச்சுக்கலாம் இந்த 14 நட்சத்திரத்தில் உள்ளவர்களுக்கு. ஆனால் இந்த அவுட் ஆஃப் 14 13 இருக்குது இல்லையா, இந்த நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா தெரிச்சு ஓடுங்க. ஜென்ம நட்சத்திரத்தை விட்டுருங்க. மீதி இருக்கிற 12 இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களே நண்பர்களாக இருப்பாங்க, தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, இருக்கட்டும், உங்களால் அவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் அவங்களால் உங்களுக்கு தொந்தரவு, பிரச்சனை கண்டிப்பாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிடுங்க அப்படின்னு தான் சொல்ல வரோம். சரி, 22வது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், சுவாதிக்கு ஆயில்ய நட்சத்திரம். இதில் பார்த்தீங்கன்னா சுவாதியில் பிறந்தவர்கள் ஆயில்யத்தை திருமணம் செய்யக்கூடாது. சுவாதிக்கு ஆயில்யம் ரொம்ப டெட் அகேன்ஸ்ட். ஒரு கூட்டு தொழில் பண்ணுறீங்க, என்ன நட்சத்திரம்னு கேட்டுங்க அவங்கள. அது ஆயில்யமாக இருந்துச்சு சேர்ந்து கூட்டு தொழில் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், அந்த தொழில் அம்பையில் தான். அவரால் உங்களுக்கு தொழில் பூரா போயிடும், நஷ்டமாயிடும்.
லைஃப் பார்ட்னர் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னர் சேர்க்கக்கூடாது. இந்த வைநாசிக நட்சத்திரம் அப்படி ஒரு நட்சத்திரம். மற்றபடி இந்த சுவாதி நட்சத்திர பிறந்த அன்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.